சென்னை துரைப்பாக்கம் குமரன்குடில் பகு குடியிருப்பு பகுதியில் போலீசார் சூட்கேஸ் ஒன்றை கண்டெடுத்தனர். அதில் பெண்ணின் உடல் ஒன்று துண்டாக இருந்துள்ளது. அதே நேரத்தில் மகள் மாயமானதாக பெண்ணின் குடும்பத்தினர் புகார் கொடுக்கவும் போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் ஒரு நபர் டிராலி சூட்கேஸை ரோட்டோரம் வீசிவிட்டு அவசர அவசரமாக சென்றது பதிவாகி இருந்தது. அதை கண்டு ஆராய்ந்ததில் பார்த்தசாரதி நகர் நான்காவது தெருவில் உள்ள ஒரு வீட்டில் குற்றவாளி பதுங்கியிருக்கும் தகவல் கிடைத்தது. அதன்படி சென்று பார்த்ததில் வீட்டு படிக்கட்டில் முழுக்க இரத்தக்கரை இருந்தது. அங்கிருந்த மணிகண்டன் என்பவரிடம் விசாரித்ததில் பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்தன்று திருவையாறுக்கு அக்கா மாமா குழந்தை அழைத்துக் கொண்டு செல்லவும் வீட்டில் தனிமையாக இருந்தபோது பாலியல் தொழிலாளியை தேடியுள்ளார். தீபா மணிகண்டனின் வீட்டுக்கு சென்றுள்ளார். உல்லாசமாக இருந்த நிலையில் இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்து கிளம்புமாறு அவசரப்படுத்தியுள்ளார். வாடகை வீட்டில் வசிப்பதால் அக்கம் பக்கத்தினர் யாரேனும் பார்த்துவிட்டால் அக்காவிடம் சொல்லிவிடுவார்கள் எனவும் மணிகண்டன் பயந்துள்ளார். இதை உணர்ந்து கொண்ட தீபா பனிரெண்டாயிரம் வேண்டும், இல்லை என்றால் அக்கம் பக்கத்தினரை கூட்டி அசிங்கப்படுத்துவேன் என்றார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் கத்தியால் அவரை ஓங்கி அடித்துள்ளார். கடைக்கு சென்று மூன்றாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சூட்கேஸ் வாங்கி உடலை வெட்டி வீசியுள்ளார். இதற்கிடையே மணிகண்டன் அவரது மூளையை வறுத்து சாப்பிட்டுள்ளார். இதனையடுத்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.